என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானின் பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று புதன்கிழமை மாலை மணி ஐந்து இருபத்தி மூணுக்கு மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி உள்ளார். அதாவதுங்க, விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் மகர ராசியில் தனது வேலையை முடித்து கொண்டு கும்ப ராசியில் அர்த்தாசிரம சனியாக பெயர்ச்சியாக உள்ளார், பெயர்ச்சி ஆகி உள்ளார். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சிக்கு முன் நல்லா இருந்திருக்கும். இந்த சனி பகவான் பல யோகங்களை விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பல யோகங்களையும் பல நன்மைகளையும் வாரி வழங்கினார். அதாவது தொழில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் மதிப்பு, வீட்டில் செல்வ வசதி, ஆரோக்கியம், சொந்த வீடு, மனை, வாகனம், ஆடை ஆபரண செயற்கை, இப்படி பல நன்மையான பலன்களை சனி பகவான் வாரி வழங்கினார். தற்சமயம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் மூணாவது வீட்டிலிருந்து, முத்தான மூணாவது வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டில் அர்த்தம சனியாக பெயர்ச்சியாகி உள்ளார். இந்த நாலாவது வீடு என்பது சனி பகவானுக்கு உகந்த வீடு இல்லை. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சுமாராக தான் இருக்குங்க. ஒரு மிகப்பெரிய நன்மையை வாரி வழங்குவாரா இந்த சனி அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏற்கனவே ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு. குரு பகவான் விருச்சிக ராசியில் பிறந்தவருக்கு ஆறாவது வீட்டில் அமர்ந்துள்ளார். கேது பகவான் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு பதினோராவது வீட்டில் அமர்ந்துள்ளார். இந்த நிலையில சனி பகவானும் பெயர்ச்சியாக உள்ளார்.
இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குங்க. பண வரவுக்கு மேல் செலவு உண்டாகும். செய்தொழிலில் கவனமாக இருத்தல் வேண்டும். இல்லாட்டி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள் உண்டாகி போயிடும். வீட்டில் திருடு பயம் உண்டாகும். வீட்டில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் தனியாக இருந்தால் கொஞ்சம் பயப்படுவாங்க. அதுவுமே இரவு நேரங்களில் இருந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். யாராவது வர்ற மாதிரி போகிற மாதிரியெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு யாரும் வரமாட்டாங்க போக மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் பிம்பங்கள் அவங்களுக்குள்ளேயே யோசனை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருப்பார்கள். கடன் தொந்தரவுகள் ஜாஸ்தியாகும். நீங்கள் கொடுக்கக்கூடிய கடனை உடனே கேட்பாங்க, இப்போவே கொடுங்க, எங்களுக்கு அவசரமாக தேவைங்க அப்படின்ட்டு உடனே கேட்பாங்க. அதனால மன வருத்தம், மன வேதனைகள், ஒரே மன உளைச்சல்கள் இதெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் நிறையா வருங்க, ஏகப்பட்ட அலைச்சல்கள் வரும். ஒரு வேலையை செய்கிறதுக்குள்ள அதுக்கு ஆயிரம் துணை வேலைகள் செய்கிற மாதிரி ஆகிப்போயிடும். ஒரு பக்கம் பணம் வரும், போய் வாங்கலாம் அப்படின்னு போவீங்க. போன இடத்துல எங்கள் காசு இல்லை, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அடுத்த நாளும் போய் நிற்பீங்க, நாளைக்கு வர சொன்னாருங்க, நம்ம போய் இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அடுத்த நாளும் போய் நிற்பீங்க. அடுத்த நாளும் பணம் வராது. இப்படி நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வரக்கூடிய பணங்கள் பூரா தடையை காட்டும். இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்குன்னு பணம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு லேட் பண்ணுவாங்க. அதனால் வேலைகள் செஞ்சீங்கன்னா உடனே காசை கேட்டு வாங்கிருங்க. அடுத்ததுங்க, இந்த கூலிக்கு போகிறவங்களுக்கெல்லாம் வேலைகள் சரியாக கிடைக்காது. ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வேலை கிடைக்கும். இந்த நிலையில் அவங்களும் தான் என்ன செய்வாங்க, சரி முதலாளி அப்புறம் தர்றேனாரு, அப்புறமேல் வந்து வாங்கிக்கலாம், பத்து நாளாக வேலை இல்லை, அப்புறம் தருவார் அப்படின்ட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் போயிடுவாங்க. ஆனால் முதலாளி பணம் தர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். இதெல்லாம் அலைச்சல்கள், நிறைய அலைச்சல்களை உண்டாயிரும். ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி தாயாருடைய உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும்.
கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. உங்களுடைய வாகனங்கள் முக்கியமாக எங்கிட்டாவது போயிட்டுருப்பீங்க, திடீர்னு வாகனம் நின்றுக்கும், அவசரமாக போகிற மாதிரி இருக்கும், வாகனம் ரிப்பேர் ஆயிரும். அதனால் போகிறப்பயே உங்கள் வாகனத்தையெல்லாம் செக் பண்ணிக்க, பெட்ரோல் இருக்கா, காற்று இருக்கா, பிரேக் இருக்கா, இதெல்லாம் பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பழைய வாகனங்களை விலைக்கு கொடுத்துட்டோ அல்லது விற்றோ புதிய வாகனம் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த பழைய வாகனம் ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் போகுங்க. புதிய வாகனம் வாங்குறதுக்கு ஒரு கடனை வாங்கி அல்லது வேற ஏதாவது வழியில் பணத்தை திரட்டி நீங்கள் வந்து புதிய வாகனம் வாங்குற மாதிரி ஆகி போயிருங்க. அதனால் புதிய வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குது. ஆனால் பழைய வாகனங்களை விற்று தான் புதிய வாகனங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய காரியங்கள் தடைபெறும். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும், அதான் வண்டி எடுத்துகிட்டு போவோம், வண்டி நின்றுக்கும், அதில் ஒரு தடை தாங்க. இப்படி உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தடை வரும். உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பீங்க. எந்த நேரம் பார்த்தாலும் ஒரு டென்ஷனாக, மல மன உளைச்சலாகவே இருப்பீங்க. அதனால தீரா தலைவலிகள் உண்டாகும். அதே மாதிரி கண் சம்பந்தமான நோய்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு உத்தியோகம் செய்யக்கூடியவருக்கு இடம் மாறுதல் உண்டு. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு இடம் மாறுதல்கள் இந்த நேரம் கண்டிப்பாக உண்டு. அதனால குடும்பத்தை விட்டுட்டு அவங்க வெளியே போய் தங்கக்கூடிய நிலைமை உண்டு. கடன்கள் மூலியமாக கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் வரும். கடன்கள் கெட்ட நேரத்தில் நிறைய கடன்கள் வருங்க. ஆனால் கண்டிப்பாக அடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அடைக்க முடியுமா அப்படின்னா அலைஞ்சு திரிஞ்சு பணத்தை கொண்டாந்து ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுக்குறக்குள்ள கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அதிக கடன்கள் வாங்காமல் கொஞ்சம் பதுசாக இருந்துக்குங்க. கடன் வாங்கிட்டா திருப்பி கொடுக்கறக்குள்ள திண்டாட்டம், நிறைய திண்டாட்டம் ஆகி போயிடும். அதே மாதிரிங்க உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நிலத்தை விற்று டவுனில் கொண்டாந்து கொஞ்சோண்டு இடம் வாங்குவீங்க. ஏன் அப்படின்னா இந்த நாலாவது வீட்டில் சனி பகவான் அந்த மாதிரியும் செய்வார். உங்களுடைய நிலம் கிராமத்தில் நல்லா பெரிய க இடமாக இருக்கும். டவுனில் ஒரு சின்ன இடமே ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக தான் போகும், வேறு வழி இல்லை. அதனால உங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை விற்று ஒரு இடத்த சின்ன இடத்த வாங்குற மாதிரி நேரங்காலங்கள் உங்களுக்கு அமைஞ்சு போயிடும்.
அதே மாதிரிங்க யாருக்கு ஜாமீன் போடக்கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஜாமீன் போடாதீங்க. அப்படி ஜாமீன் போட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பணத்தை நீங்கள் தான் கட்டுற மாதிரி ஆயிப்போயிடும். அடுத்ததுங்க, இந்த கமிஷன் தொழில், தரகு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் ஓரளவுக்கு நன்மையை செய்வார். இந்த தரகு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த சனி பகவான் அவரு அவங்கள கமிஷன் தொழில் செய்யக்கூடியவங்களை சனி பகவான் விட்டுருவாருங்க. ஆனால் பணத்தொழில், ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பார் அந்த சனி பகவான். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, இந்த ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் முட்டுக்கட்டையாக இருந்து பணம் கொடுத்தல் வாங்கல்லாம் அங்கங்கே பிரச்சனை ஆகி போயிடும். அதனால விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு கொடுத்தல் வாங்கல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அதே மாதிரி இரும்பு தொழில் செய்யற செய்யக்கூடியவர்கள், தற்சமயம் செய்யக்கூடியவர்கள் அல்லது அதுக்கு முன்னாடியே இருந்து செய்யக்கூடியவர்களுக்கு தான் அது பேசும். முன் முன்னாடியே பரம்பரையாக ரொம்ப நாளாக இரும்பு தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது எலக்ட்ரானிக் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது எண்ணெய் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது அழுக்கு தொழில் செய்யக்கூடியவர்கள், லப்பர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் மூலியமாக லாபம் உண்டாகும். நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி சனி பகவான் கொடுப்பார். அதே மாதிரிங்க குடும்பத்துக்குள்ள சுபகாரியங்கள் நடத்தலாம், தப்பு இல்லை. ஆனால் கடன் வாங்கி தான் சுபகாரியங்கள் நடத்த வேண்டும். அதுலேயும் சனி பகவான் அந்த இடத்துல ஒரு புள்ளியை வச்சு விட்டுருவார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு தனியாக குடித்தனம் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் கோச்சிக்கிட்டு, குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு பகையை போட்டுக்கிட்டு, சண்டையை போட்டுக்கிட்டு இவங்களாக தனி தனி குடித்தனம் போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு முடக்கம் வரும். கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய சரக்குகள், பழைய சரக்குகள் விற்காம தேங்கிக்கும். அதனால் வர வர அப்பப்போ பார்த்து விற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது ஒரு லாபத்தை கண்டிப்பாக ஈடுபடுத்தும், ஒரு லாபத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய புதிய வாகனங்கள் வாங்கினாலும் சரி, அல்லது மிஷின்கள் வாங்கினாலும் சரி, இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கிக்கிங்க. ஏன்னா அதெல்லாம் ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தொழிலுக்குள்ள ஒரு போட்டி இருக்கும், பொறாமை இருக்கும். அதனால் வந்து நமக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்கும். ஆமாம், நம்ம சக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு போட்டி, ஒரு பொறாமை, இதெல்லாம் வந்து இது இருக்கத்தான் செய்யுங்க. அதே மாதிரி புதிய தொழில்கள் ஏதாவது ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடியவர்கள் மனைவியுடைய நகை நட்டை வச்சு புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. அதனாலையும் ஏதாவது தொந்தரவுகள் ஆகி போயிடும். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த விருச்சிக ராசிக்கு நாலாவது வீட்டில் அமர்ந்த இந்த சனி பகவான் ஆறாம் மூணாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு ஆறாவது வீட்டை பார்ப்பார். இந்த ஆறாவது வீடுங்கிறது நோய் நொடிகளை பற்றி சொல்லக்கூடிய வீடு. அதனால் உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியில் பிரச்சனை வரும், கவனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய தாய் மாமனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களுடைய அம்மாவுடைய இளைய சகோதரர் சகோதரிகளுக்குள்ள உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. வாகனங்களில் பார்த்து பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நான் நாலாவது வீட்டில் அமர்ந்த இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாவது வீட்டை பார்ப்பார். உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இடம் மாறுதல்கள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் க கொஞ்சம் கவனமாக உங்களுடைய உத்தியோகத்தை பார்ப்பது நல்லது. அதே மாதிரி சந்திரன் ராசியை இந்த சனி பகவான் பார்ப்பதால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எந்த நேரம் பார்த்தாலும் கொஞ்சம் டென்ஷனாகவே இருப்பீங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் தடைபடும். அதனால அந்த டென்ஷன் வர்றது, ஒரு குழப்பமாக இருப்பீர்கள். இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுங்க. ஸோ அதனால் இதிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சங்கடகரா சதுர்த்தி தேதி அன்னைக்கு விநாயகனுக்கு ஒரு விரதம் இருந்து அவருக்கு அர்ச்சனை போக்குவரத்து எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தீரும். அதே மாதிரி விநாயகருக்கு எருக்கலாம் செடி, வெள்ளை எருக்கலாம் செடி பூவில் மாலை போடலாம். குரு பகவானை தரிசிக்கலாம். அதே மாதிரி சனி பகவானுடைய ரொம்ப முக்கியமானது காக்கா, முதியோர்களுடைய அம்சம். அந்த காக்காவுக்கு எள்ளு கலந்து சாதத்தை வச்சு வரலாம். மனசெல்லாம் கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வர்றது உடம்புக்கு நல்லது. உடம்பு கொஞ்சம் இந்த நேரம் ஹீட் ஆகும், அதை கொஞ்சம் தடுத்துக்கலாம். அதனால் உடம்பை கொஞ்சம் பதுசாக பார்த்துக்குங்க. இந்த மூல நோய் உள்ளவர்கள்லாம் துத்தி இலையை சாப்பிடுவது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டால் ஆறாவது வீட்டை இந்த சனி பகவான் பார்ப்பதால் மூலம் சம்பந்தமான வியாதிகள் உருவாகும். அப்போ மர்மசனத்தில் நோய், அதனால் மூலம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படும். அவங்கெல்லாம் அந்த துத்தி இலையை பறித்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா இதிலிருந்து விடுபட்டுக்கலாம். எல்லா வல்ல இறைவனர்களால் நீங்களும் உங்கள் குடும்பத்தார் அனைவரும் உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர் புகழ், உயர் கல்வி, உயர் தொழில் மெஞ்ஞானம் பெற்று வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.